கன்னிவாடியில் கிரிக்கெட் விளையாட்டு பயிற்சி மையம் திறப்பு விழா நடந்தது. திண்டுக்கல் மாவட்டம் ரெட்டியார் சத்திரம் அருகே உள்ள கன்னிவாடியில் மதுரை ஒட்டன்சத்திரம் 4 வழிச்சாலையின் ஓரத்தில் PKT cricket academy சார்பில் கிரிக்கெட் விளையாட்டு பயிற்சி மையம் அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழாவிற்கு திண்டுக்கல் மாவட்ட கிரிக்கெட் கிளப் துணைத் தலைவர் சித்தார்த் தலைமையேற்றார். ஒருங்கிணைப்பாளர் ரோஷன், பயிற்சியாளர் தேவேந்திரகுமார் ஆகியோர் வரவேற்றனர். திண்டுக்கல் மாவட்ட கிரிக்கெட் கிளப் செயலாளர் வி. அமர்நாத் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று கிரிக்கெட் பயிற்சி மையத்தை தொடக்கி வைத்து பேசினார். இந்நிகழ்ச்சியில் கிரிக்கெட் சங்க நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.